பேராயர் அவர்களே, ஆயர் கரின் அவர்களே மற்றும் அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, அன்பார்ந்த இறை மக்களே, திருப்பலியின் தொடக்கத்திலே தந்தை KS Arokiasamy அவர்கள் மிக சுருக்கமாக அதே வேளையில் சொல்ல வேண்டியதெல்லாம் நிறைவாக சொல்லிவிட்டார். ஆலயம் திறப்பதற்கு முன்பாகவே என்ன நடந்தது, புதுமை நடந்தது என்று சொல்லுகிறார். அது முற்றிலும் உண்மையானது. அந்த புதுமையாக நலம் பெற்றவர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்றும் சொன்னார். ஆகவே இன்னும் நிறைய அற்புதங்கள், அறிகுறிகள் நடைபெறுவதற்கான ஒரு புனித இடமாக இது இன்று மாறுகிறது என்று நாம் அறிகிறோம். அன்பார்ந்தவர்களே, இஸ்ராயேல் மக்கள் பாலைவனத்திலே வழி நடந்தார்கள். அவ்வப்பொழுது அங்கங்கே கூடாரங்கள் அமைத்து அவர்கள் தங்கி தங்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். அவ்வாறு இருந்த பொழுது மோசே என்ன செய்தார்? ஒரு கூடாரம் ஒன்று கடவுளுக்கென்று அமைத்தார். அதை சந்திப்பு கூடாரம் என்று அதை அழைத்தார். கடவுளை சந்திக்க விரும்புகின்றவர்கள் அந்த இடத்திற்கு செல்வதற்காக, அங்கே கடவுளோடு உரையாடுவதற்காக அதை அவர் செய்தார். இவ்வாறு முதல் முறையாக அந்த சந்திப்பு கூடாரத்தில் அங்கே உடன்படிக்கையின் பேழையை வைத்த பொழுது திடீரென அந்த கூடாரத்தை சுற்றி மேகம் சூழ்ந்து கொண்டது. இப்பொழுது மேகம் சூழ்ந்திருப்பது போல அவ்வாறு சூழ்ந்திருக்கும் பொழுது கடவுளுடைய பிரசன்னம் சிறப்புக்குரிய விதத்தில் அங்கே நிறைந்தது என்று நாம் அறிகிறோம். இவ்வாறாக அந்த சந்திப்பு கூடாரத்துக்குள் மோசே செல்லும் பொழுதெல்லாம் மேகத்தூண் வந்து நிலைவாயிலில் நின்று கொள்ளும். மக்கள் அனைவரும் அவருடைய இல்லங்களில் இருந்து கொண்டே ஜெபிப்பார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த ஆலயம் இன்று புனிதப்படுத்தப்படுகிறது. இந்த பீடமும் அர்ச்சிக்கப்பட இருக்கிறது. இவ்வாறாக இந்த இடம் இறைவனுடைய சிறப்புக்குரிய பிரசன்னம் நிறைந்த இடமாக இருக்க போகிறது என்பதை பார்க்கிறோம். ஆகவே இந்த இடத்திலே நீங்கள் இறைவனை சந்திக்கலாம், நிறைவாக சந்திக்கலாம். இறைவன் எங்கும் இருக்கிறார், நம் உள்ளங்களிலும் இருக்கிறார். நாம் எங்கும் அவரை சந்திக்க முடியும். இருந்தாலும் இறைவனுக்கு என்று ஒரு இல்லம் எழுப்பி அதை நாம் அர்ச்சித்து புனிதப்படுத்தி அவருக்கு அர்ப்பணிக்கும் பொழுது அவருடைய தூய ஆவியினுடைய பிரசன்னம் இங்கே நிறைய வேண்டும் என்று ஜெபிக்கும் பொழுது அவருடைய பிரசன்னம் சிறப்பாக இந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்கிறது. ஆகவே நிச்சயமாக இந்த பகுதியிலே வாழும் மக்கள் நிலம் வாங்கி விவசாயம் செய்தாலும் சரி, அல்லது தொழிலாளிகளாக இங்கே பணிபுரிந்து கொண்டிருந்தாலும் சரி, ஆகவே கிறிஸ்துவர்களுக்கும் ஏன் மற்றவர்களுக்கும் கூட இது ஒரு புனித இடமாக, இறைவனுடைய ஆசீர் பெறுவதற்கான ஒரு இடமாக அது அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். ஆகவே இதற்கு பாதை சரியாக இல்லை, மழையை வேறு லேசாக தூறல். ஆனால் அதுக்கு பாதை போடுவதற்கும் தந்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். ஆகவே அதன் பிறகு மக்களுக்கு கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும். ஆகவே பாதை ஒன்று இங்கு இருக்கிறவர்களெல்லாம் ஒரு பகுதி கொடுத்து மீதியை அரசு கொடுத்து இந்த பாதையை விரைவில் அமைக்க இருக்கிறார்கள். அடுத்த முறை நீங்கள் வரும் பொழுது புதிய பாதையில் மிகவும் சிரமமின்றி வந்து சேர முடியும் என்று நான் நம்புகின்றேன். தந்தை KS Arokiasamy அவர்களுடைய தனிப்பட்ட ஒரு முயற்சி, மறைமாவட்டம் நிலம் வாங்கி கொடுத்தது, அதை சொன்னார். அவ்வாறு அவருடைய முயற்சி மிக மிக அதிகம். அவர் எழுதாத ஏஜென்சியே இல்லை என்று சொல்லலாம். அவ்வளவு தூரம் பல இடங்களுக்கு அவர் எழுதி உதவிகளை வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக செய்து சேர்த்து வைத்தார். இது ஒரு கட்டடமாக கம்யூனிட்டி ஹால் போல இருக்கட்டும் என்று முதலில் நினைத்தார். ஆனால் மக்களுடைய தேவையை மனத்தில் கொண்டு இல்லை, ஒரு சிற்றாலயமாக அது இருக்கட்டும், இந்த பகுதி மக்கள் உழைக்கும் மக்களுக்கு ஒரு இறை பிரசன்னத்தை கொடுக்கும் புனித இடமாக இருக்கட்டும் என்று அவர் நினைத்து இதை அவர் செய்திருக்கிறார். ஆகவே முதலில் கட்டிடமாக இருந்ததை நான் மந்திரித்த ஞாபகம் இருக்கிறது. இப்பொழுது பெரிய செலவிலே அது அழகிய பீடம் அமைத்து இங்கே ஒரு ஆலயமாக, சிற்றாலயமாக, சிறப்புக்குரிய ஒரு பிரசன்னம் இருக்கும் இடமாக அவர் அமைத்திருக்கிறார். ஆகவே அவருடைய முயற்சியை நாம் எப்படி பாராட்டினாலும் தகும். அது கடவுளுடைய செயல். அவரே சொன்னார், என் செயல் அல்ல, கடவுளுடைய செயல் என்று சொன்னார். ஆகவே இது கடவுளுடைய செயலாக இருக்கிறது. இவ்வாறு இந்த இடத்திலே இந்த மக்களுடைய ஒரு ஆன்மீக தேவைகளை நிறைவேற்றும் இடமாக நாம் மாற்றிக்கொள்வது, அமைத்துக்கொள்வது தேவையானது என்றுதான் நினைக்கிறோம். இருந்தாலும் அது முறைப்படி பேசி குருக்களுடைய ஆலோசனையும் கேட்டு அதன் பிறகு பின்னால் அறிவிக்கிறோம். இப்பொழுது இந்த ஆலயமானது அர்ச்சிக்கப்பெறும் இந்த நாளில் நாம் பொருத்தமாக கூடியிருக்கிறோம். தந்தை கே.எஸ். ஆரோக்கியசாமி அவர்களுக்கு இந்த நாளில் தான் வைக்க வேண்டும். மறைமாவட்டம் தொடங்கிய நாள் 20 ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. மாலை நன்றி திருப்பலி உண்டு. ஆகவே இந்த நாளில் தான் வைக்க வேண்டும் என்று அவர் உறுதியாக இருந்தார். அவ்வாறு மறைமாவட்டம் உருவாக ஏங்கி தவித்தவர்களில் அவரும் ஒருவர். ஆகவே மறைமாவட்டம் உருவான நாளை நாம் நினைவு கூற வேண்டும் என்றும் குருக்கள் கூட்டத்தில் அவர் பேசினார். அவ்வாறாக இந்த ஆண்டு 20ஆம் ஆண்டு நிறைவு என்பதனால் சிறப்பான விதத்தில் அவருக்கு நன்றி செலுத்த இருக்கிறோம். ஆகவே கடவுளுக்கு இன்று நன்றி செலுத்துவோம். இவ்வாலயம் எழுப்பப்பட்டதற்காகவும் அவருடைய கருணை இரக்கம் கிடைத்ததற்காகவும் நம்முடைய மறைமாவட்டம் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுகிறோம். நம்முடைய முதல் ஆயர், முன்னாள் ஆயர் வந்திருக்கிறார். பேராயர் அந்தனி பாப்புசாமி அவர்களுடைய வழிநடத்துதலில் அவர் அமைத்த ஒரு அமைப்பிலே இது உருவாகி கொண்டிருக்கிறது. ஆகவே 20 ஆண்டுகளே ஆன ஒரு மறைமாவட்டம் என்றாலும் நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கிறது என்றால் அது அவருடைய முயற்சியும் மற்றும் குருக்கள் அனைவருடைய முயற்சியும் அவ்வாறு துறவற சபைகளுடைய பணிகளும் காரணமாக அமைந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இறைவனுக்கு நன்றி கூறுவோம். இந்த ஆலயம் புனிதப்படுத்தப்பட்டு இந்த பகுதி மக்களுக்கு அது நிறைவான பலனை தருவதாக.